என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் ரித்தன்யாவினுடைய குரலே இன்னும் ஓயாமல் இருக்கின்ற சூழ்நிலையில தான் கேரள மாநிலம் கொல்லத்தில் ரிஃபன்சிகா மணியன் என்ற ஒரு 31 வயது பெண்ணுக்கு தமிழ்நாட்டில் ரித்தன்யாவிற்கு எப்படி வரதட்சண கொடுமையால் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு தாங்கிக் கொள்ள முடியாமல் ரித்தன்யா இங்கு எப்படி இறந்து போனாலோ தற்கொலை செய்து கொண்டாலோ அதே போன்றுதான் இந்த ரிஃபன்சிகா மணியனும் துபாயில தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த 31 வயது இளம் பெண்ணுக்கு பின்னால் மிகப்பெரிய கொடுமைகள் இருக்கிறது. அன்பு உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். கடைசியில ரிஃபன்சிகா மணியன் மட்டும் இறக்கல, கூடவே இன்னொரு நபரும் இறந்திருக்கிறார். அதுதான் மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். இந்த நபரை பாருங்க, இவர் தான் வந்துட்டு நிதிஷ் வலியப்படில் அப்படின்னு இவருடைய பேரு. இவரும் இந்த ரிஃபன்சிகா மணியனை வந்துட்டு ரெண்டு பேருமே துபாயில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. துபாயில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருவேளை காதல் ஏற்பட்டதோ அல்லது அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணாங்களோ தெரியாது. ஆனால் இந்த இரண்டு நபர்களை வந்துட்டு 2020ஆம் ஆண்டு திருமணம் செய்திருக்கிறாங்க. இந்த நிதிஷ் வந்துட்டு கேரள மாநிலம் கோட்டயத்தை பூர்வீகமாக கொண்டவன். அதே போல இந்த ரிஃபன்சிகா மணியன் வந்துட்டு கேரள மாநிலம் கொல்லத்தை பூர்வீகமாக கொண்டவள். இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். திருமணம் செய்து கொண்டு இவங்க மீண்டும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கே போயிடுறாங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இவங்க சார்ஜாவில் இருக்கிறாங்க. சார்ஜாவில் போயிட்டு இவங்க வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ரிஃபன்சிகா மணியன் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நிதிஷ் வீட்டில் இருந்து நிறைய குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வரதட்சணை கொடுமை. இந்த வரதட்சணை கொடுமையால ஒரு கட்டத்துக்கு மேல இவளால தாங்கி கொள்ள முடியாம இவனுடைய வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிதிஷ் கிட்ட இருந்து விலகி அதே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல அல்நாடா அப்படிங்கிற நகரத்துக்கு அவங்க தனியா போயிடுறாங்க. சார்ஜாவில் நிதிஷ் இருக்கான். அல்நாடாங்கிற பகுதிக்கு வந்துட்டு இந்த ரிஃபன்சிகா மணியனும் தன்னுடைய குழந்தை 1.5 வயது குழந்தை, அந்த 1.5 வயது குழந்தையும் எடுத்துக்கிட்டு இந்த ரிஃபன்சிகா மணியன் வந்துட்டு தனியாக போயிடுறாங்க.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்கங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்ட பிறகு நிதிஷ் வந்துட்டு எனக்கு டைவர்ஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டே இருக்கிறான் ரிஃபன்சிகா மணியனுக்கு. இவங்க அல்நாடாவில் தனியாக இருக்காங்க குழந்தையோட. இவன் வந்துட்டு இந்த நிதிஷ் வந்துட்டு அனுப்புகிற நோட்டீஸ் வந்துட்டு டைவர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கான். இந்த நோட்டீஸ் எல்லாம் அவங்க அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் திடீர்னு ரிஃபன்சிகா மணியனும் இல்லை, வைபவிங்கிற அந்த குழந்தையும் இந்த ரிஃபன்சிகா மணியன் ரெண்டு பேருமே இல்லை. ஒரு கட்டத்தில் அவங்க இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில காவல்துறைக்கு தகவல் போகுது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அல்நாடா காவல்துறை போயிட்டு அங்கே பார்க்குறாங்க. அவங்க வந்துட்டு ரெண்டு பேருமே பிணமாக இருக்காங்க. அவங்க வசித்து வந்த வீட்டில் அந்த 1.5 வயது குழந்தையும் பிணமாக இருக்கு, இந்த ரிஃபன்சிகா மணியன் அவர்களும் பிணமாக இருக்காங்க. இரண்டு பிரேதங்களையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்வு செய்கிறாங்க. அந்த உடற்கூறு ஆய்வில் குழந்தை வந்துட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் இறந்திருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ரிஃபன்சிகா மணியனை பற்றின இன்னும் முழு விவரம் வெளியாகலை. ஆனால் இந்த ரிஃபன்சிகா மணியனுடைய தாயார் என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய மகளின் இறப்புக்கு முழு காரணம் இந்த நிதிஷுடைய குடும்பம் தான், அவங்களுடைய பெற்றோர்கள் தான், அவங்களுடைய பெற்றோர்களும் இந்த நிதிஷ் இவங்க 3 பேரும் தான் என்னுடைய மகளின் உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க கேரளத்துல ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. இங்க கேரளத்துல வழக்கு பதிவாயிடுச்சா? இப்போ கேரளத்து காவல்துறை வந்துட்டு இந்த வழக்கை இங்க எடுத்து விசாரிக்கிறாங்களா? அங்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல அல்நாடாவில் அங்கே இந்த வழக்கு பதிவாயிருக்கு. அங்க அவங்க இந்த கேஸுடைய விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. இதற்கு இடையில இந்த ரிஃபன்சிகா மணியனுக்கு இந்த கேரளத்துல நடந்த கொடுமைகள் வந்து அவங்க அம்மா வந்துட்டு வெளியிடுறாங்க. ரிஃபன்சிகா மணியனுடைய அம்மா, என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்கும்போது அவளுக்கு வந்துட்டு 100 பவுனுக்கு மேலே டௌரி கொடுத்தோம், 100 பவுனுக்கு மேலே வந்துட்டு நாங்கள் வரதட்சணை கொடுத்தோம், எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டோம், இன்னும் வந்துட்டு வரதட்சணை கேட்டு என்னுடைய மகளை தொடர்ந்து இவங்க டார்ச்சர் பண்ணாங்க. அதோட நின்று இருந்தா பரவாயில்ல, ஒரு கட்டத்தில் இந்த ரிஃபன்சிகா மணியன் அவர்களை அவருடைய மாமனார் தவறான உறவுக்கு அழைத்ததாக தன்னுடைய தாய்கிட்ட அவர் சொன்னதாக அந்த தகவல் கூறப்படுது. அவர்களுடைய தாய் தான் இப்ப இந்த தகவலை வெளியிடுறாங்க. இப்படியெல்லாம் என்னுடைய மகளுக்கு மாமனாரும் மருமகனும் சேர்ந்து பல வழியில கொடுமை செய்தார்கள். வரதட்சணை கொடுமை மட்டும் இல்ல, உடல் ரீதியாக மன ரீதியாக பல கொடுமைகளை செய்ததால தான் என்னுடைய மகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்லயே இவனை விட்டு பிரிஞ்சு அவ தனியா போய் இருந்தா. அவ தனியா போய் இருந்தும் கூட அவளை இவங்க விடல, தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்தாங்க. தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்ததால அவளால தாங்கி கொள்ள முடியாம கடைசியில இப்படி ஒரு தவறான முடிவை என் மகள் எடுத்திருக்கிறா அப்படின்னு ரிஃபன்சிகா மணியனுடைய தாய் கூறுறாங்க இந்த தகவலை. 31 வயதான ரிஃபன்சிகா மணியன் ஒரு பட்டதாரி. இவ ஒன்றும் படிக்காதவ இல்லை. ஆனால் இவளுடைய முடிவு எவ்வளவு தவறாக போயிருக்குன்னு பாருங்க. எத்தனையோ பிரச்சனைகள் வருங்க வாழ்க்கையில், பேஸ் பண்ணணும், எல்லாத்தையும் பேஸ் பண்ணணும். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், எத்தனையோ பிரச்சனைகள் வரும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் உலகத்தில் இல்லவே இல்லை. பிரச்சனை இல்லாத ஒரு மனிதன் இருந்தால் அவன் மனிதனும் இல்லை. எல்லா பிரச்சனைகளும் வரும். இந்த உயிர் தானே வந்தது, தானே போகணும். அதுக்கு இடையில நம்ம வாழணும். எத்தனையோ பிரச்சனைகள் வரும், அதை எதிர்கொள்ளணும். அதுக்கான வலிமையை நம்ம வளர்த்துக்கணும். அதை வளர்த்துக்க நம்ம முடியலன்னா நம்ம என்னத்தை வாழ்ந்திருக்கின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டுக்கணும். எத்தனை தற்கொலைகளை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். மனசு நமக்கே வலிக்குது அந்த தற்கொலைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது. எவ்வளவு வலிமையற்றவர்களாக இன்றைய தலைமுறைகள் வளர்றாங்க அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலேயே மிகவும் வேதனையா இருக்கு. இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், 70 வயது, 80 வயது, 90 வயது, 95 வயதில் இருக்கின்றவர்கள் கூட அவர்களால் நடப்பதற்கே முடியாத ஒரு நிலை இருக்கிறதா. அவங்க கூட இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் நம்ம இருக்கலாம், நமக்கு எதுனா ஒரு சின்ன பிரச்சனை உடனே டாக்டர் கிட்ட போறாங்க. எதுக்கு போறாங்க? வாழணும் அப்படிங்கிறதால தான் அவங்க டாக்டர் கிட்ட போய் தன்னுடைய உடலை பாதுகாக்கிறதுக்காக சரிப்படுத்திட்டு வராங்க. ஆனா வாழ வேண்டிய இளம் பிள்ளைகள் இப்படிப்பட்ட தவறான முடிவை எடுப்பது கோழைத்தனத்தின் உச்சம். கோழைத்தனத்தின் உச்சம். தற்கொலை என்பது கோழைத்தனத்தின் உச்சம். கொடுமை. ஒரு மாமனாரு மருமகளை உறவுக்கு அழைக்கிறான் என்றால் இவர்களெல்லாம் மனிதர்களா? இவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்டவர்களை உண்மையிலேயே நாட்டில் நடமாட விடக்கூடாதுங்க. இப்படிப்பட்டவர்களை நாட்டில் நடமாட விடக்கூடாது. அப்படி விட்டால் இன்னொருவருக்கு தைரியம் வந்துடும். இந்த தவறை இன்னொருத்தர் செய்ய துணிவான். எல்லா உறவுகளுக்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது. அந்த வரைமுறைக்கு உட்பட்டு தான் ஒவ்வொரு உறவுகளும் இயங்குகிறது. அப்பா என்ற உறவு உலகத்தின் புனிதம், தாய் என்ற உறவு புனிதத்தின் உச்சம். இந்த இரண்டு உறவுகளுக்கும் அடுத்து இருக்கின்ற உறவுகள் ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய ஒரு புனிதம் உண்டு. தந்தை என்ற உறவு, தாய் என்ற உறவு, மனைவி என்ற உறவு, பிள்ளை என்ற உறவு, இத்தனை உறவுகளுக்கும் ஒவ்வொரு புனிதம் உண்டு. இதையெல்லாம் முதல்ல அறிந்து கொள்ளுங்க. என்னை ஈன்றவளும் பெண்ணே, என்னை மனம் முடித்துக் கொண்டவளும் பெண்ணே, எனக்கு பிறந்திருப்பதும் பெண்ணே. ஆனால் 3 பெண்களும் வெவ்வேறான உறவு முறைகளை கொண்டவர்கள். அந்த உறவு முறைகள் ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய புனிதம் உண்டு. இந்த உறவு முறைகளில் எப்படி நாம் பயணிக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதனும் புரிஞ்சுக்கணும். ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், வாழ்ந்துட்டு போறது வாழ்க்கையே இல்லை. அது வந்துட்டு மிருகங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை. ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ வளர்ந்தோம், எவனோ பிடிச்சி வெட்டினாக்கா கொடுத்துட்டு உடல் அவனுக்கு உணவாக்கிட்டு போவோம். அது மிருகங்களின் வாழ்க்கை. ஆறறிவு உள்ள மனிதர்களுக்கு வாழ்க்கையில பல நெறிமுறைகள் இருக்கிறது. எத்தனையோ வழிகளில் நம்ம நெறிப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் நம்மை நெறிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நெறிமுறைகளை தெரிஞ்சுக்குங்க. ஒரு மாமனார் தன்னுடைய மருமகளை தவறான உறவுக்கு அழைக்கிறான் என்றால் அவன் மனிதன் அல்ல, மிருகம். மருமகள் என்பவள் 4ஆம் 5ஆம் தரத்து பெண் அல்ல, உன்னுடைய மகள் அவள். உங்களுக்கு பிறந்த மகளுக்கு என்ன உறவு முறையோ அதே உறவு முறைதான் இந்த மருமகளுக்கும் உண்டு. உன்னுடைய மகளை உன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடியாது. அதனால இன்னொரு குடும்பத்து மகளை உன்னுடைய மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம். இதுதான் வித்தியாசம். இதை தவிர்த்து ஒரு வித்தியாசமே இல்லை. உனக்கு பிறந்தவளும் உனக்கு மகள்தான், உன் வீட்டுக்கு வந்தவளும் உனக்கு மகள்தான். இப்படி ஒரு உறவை சரியாக நெறிப்படுத்தி அந்த உறவை நீங்கள் வழி நடத்தினீர்களேயானால் ஒவ்வொரு உறவும் இந்த மண்ணில் புனிதம். அந்த உறவுகள் உங்களை தூக்கி வைத்து கொண்டாடும். இல்லைனா இப்படி தான் தூக்கி போட்டு மிதிக்கும். இப்போ அவ செத்து போயிட்டாளா, இப்போ நீங்கள் எல்லாம் உள்ளே போக போகிறீங்க. இந்த நிதிஷ்ன்றவன் உள்ளே தான் போகணும், அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாரும் உள்ளே போக போகிறீங்க வரதட்சணை கொடுமையில். யாரை விடும் காவல்துறை? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்கும் சமமானது. இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருக்கின்ற ஜனாதிபதி தொடங்கி கடைகோடியில் குப்பை பொறுக்கின்ற சாமானியன் வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இவர்கள் அனைவருக்கும் சமமானது. ஆகையால இப்பொழுது இந்த குற்றத்தில் நீங்கள் செய்த கொடுமையால மனிதர்களை நீங்கள் மனிதர்களாக மதிக்க தவறியதால வீட்டுக்கு அந்த மருமகளை எப்படி வேண்டுமென்றாலும் நாயை விட கேவலமாக கூட நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று எண்ணுவதால எண்ணியதால இப்பொழுது ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் வாழ்க்கை இழந்து சிறைக்குள்ள போக போறாங்க. சிறைக்குள்ள போறது மட்டுமில்ல, அவர்களுக்கு கிடைக்கவிருக்கின்ற தண்டனை மிக கொடுமையானதாக இருக்கும். இறந்தவள் எவ்வளவு கொடுமைகளை அனுபவித்து உங்களிடம் முடியாமல் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள துணிந்து மாய்த்து கொண்டாலோ அதை விட கொடுமையே இப்பொழுது உயிரோடு இருக்கின்ற அவளை கொடுமை செய்த நபர்கள் அனுபவிப்பார்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.